ஆனால் மோடி வர்றாரு, பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாரு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அமல்படுத்துகிறாங்க. அது எல்லாமே ஒரு ஒரு நாடகம் தானே.
ம்
இப்போ குரலை வந்து ஒப்பிக்கிறதா இருக்கட்டும், எங்கே போனாலும் குரலை பற்றி பேசுவதாக இருக்கட்டும்,
ம் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து
வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அச்சப்படும் போது, அம்மா நாங்கள் வந்து இந்தி பேசுகிறவங்களுக்கோ இந்தி மொழிக்கோ எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் இந்தி திணிப்பை தான் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல.
ம்
தொடர்ந்து அப்படி அப்படி நம்ம அப்படி நம்ம அந்த அந்த குரலை நம்ம வந்து ஓங்கி ஒலிக்கிறோம்.
ம் இப்போ ஆங்கிலமும் தமிழும் இருப்பதனால இன்னைக்கு நம்ம ஒரு என்ன சொல்றது, ஒரு சௌரியமான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு வச்சுக்கோமே. இப்போ அதே தான் திருப்ப புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கட்டாயம்னு அறிவிச்சிருக்காங்க. அதுவும் இன்னைக்கும் தள்ளுமுள்ளாது இல்லையா? அந்த வரலாற்று தொடர்ச்சியோட இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
எவ்வளவு காலம் உங்களிடம் இருக்கிறதோ அவ்வளவு காலமும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள்.
பாஜக ரொம்ப தீவிரமாக அதை செய்கிறாங்க. இன்றைக்கி அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி சமஸ்கிருத வாரம் கொண்டாடுங்கன்னு சொல்கிற துணிச்சல் வந்து அவங்களுக்கு வந்துருக்கு இல்லையா? அவங்க எல்லா வழியிலும் இந்த சமஸ்கிருத பண்பாட்டை வந்து நேரடியாக சமஸ்கிருதம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் இந்தியின் வழியாக ஒரு அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்புலையோ அல்லது அதற்கு முன்னால் நடந்த இந்திய எதிர்ப்புலையோ பொது வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு கேட்டாங்களா நமக்கு தெரியாது.
ஓகே, புரியுது. தெரியாது.
ஆனால் அது ரொம்ப ஒரு சிறப்பான புனைவு. அது எப்படி வந்து ஐரோப்பிய சினிமாக்களில் ஒரு ஹிட்லரை வந்து எரிப்பாங்க, எரிச்சு காட்டுவாங்க.
ம் ம்
அப்படி எரிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அது ஒரு புனைவு, சினிமாக்குள்ள ஒரு புனைவு, ஒரு விருப்பம்.
ம்
நான் அந்த போராட்டம் நடக்கும்போது பதினஞ்சு வயசு இருக்கும். லைவாக பார்த்தது. அந்த இன்டர்வல் பிளாக் பார்க்கும்போது கொஞ்சம் எமோஷன் ஜாஸ்தியாகவே போச்சு. பையன் ஏன் அழுவான்னு கேட்டான், கட்டுப்படுத்த முடியல. அதனால அந்த காலத்தில் அந்த ஃபீலிங் இருந்தது. இந்த படம் பார்க்கும்போது அந்த ஃபீலிங் திரும்ப வந்தது.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற ஒரு எழுத்தாளர், பன்முகத்தன்மை, ஒரு பேராசிரியர் திரு க மணிக்கோ பன்னீர்செல்வம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சொல்கிறேன்.
இப்படி ஒரு ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நீண்ட நாளுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இது வந்து ஒரு வரலாற்றை மீளுருவாக்கம் செய்ய வேண்டிய காலகட்டமோ அப்படின்னு சொல்ல தோன்றுகிறது, அல்லது வரலாறு திரும்புகிறதா என்று கூட சொல்ல தோன்றுகிறது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், குறிப்பாக மொழி என்று எடுத்துக்கொண்டாலே அது ஒரு தமிழர்கள் நாளையமாக உலகத்திலேயே வந்து மொழிக்காக முன்னிறுத்தவர்கள் யாருன்னா தமிழாக இருக்க முடியும். அப்படி இந்த பராசக்திங்கிற ஒரு படம் வந்திருக்கிறது. நீங்கள் ஒரு பேராசிரியர், தமிழ் மீது தீரா பற்று கொண்டவர். இந்த மீள் உருவாக்கத்தை, இந்த பராசக்தி ஏற்படுத்த அதிர்வலையை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு நல்ல படம்னு நான் ஆமாம் பார்த்துட்டேன்.
படம் பார்த்துட்டீங்கல்ல? ஓகே,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போய் பார்த்தேன்.
சரி
அதுவும் மதுரை மதுரை மண்ணில் தான் போய் அந்த படத்தை பார்த்தேன் நான்.
சரி சரி.
ரொம்ப சிறப்பான படம் அது. பொதுவாக நம்ம ஏற்கனவே நிறைய படங்களை பார்த்து பார்த்து பழகியிருக்கிறோம். இது போன்ற படங்களை வந்து நான் அதிகமாக வலியுறுத்துவேன், பரிந்துரை செய்வேன் நான். இது ரொம்ப ஒரு புது பாடுபொருள், ரொம்ப சிறப்பான பாடுபொருள். ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு இந்தி எதிர்ப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு படம் அது. அது இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள், இந்த தலைமுறைக்கு அந்த படம் வந்து கட்டாயம் போய் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா மீண்டும் மீண்டும் கடந்த காலத்தில் நடந்த போராட்டங்கள், இது போன்ற பல்வேறு எதிர்ப்பு செயல்பாடுகள், வீர்கொண்டு எழுந்த ஒரு மொழி போராட்டத்தை வந்து நம்முடைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். அப்படியான ஒரு படம் தான் அது. இது ஒரு வணிக படமாக இருந்தாலும் கூட எப்படி தமிழர்கள் இந்திக்கு எதிராக தொடர்ந்து போராடி இருக்கிறார்கள், இன்றைக்கும் கூட இந்தி திணிப்பு என்பது வேறு வேறு வடிவங்களில் வருது. அதை புரிந்து கொள்வதற்கு
இந்த படத்தை நம்ம அப்படியே வரலாறு எடுத்துக்க முடியுமா? புனைவு சேர்ந்தானே இருக்குது.
வரலாறு திரைப்படம்
இல்லை, வரலாறும் இருக்குன்றத ஒரு பகுதி எடுத்துக்கலாம். ஆனால் புனைவும் சேர்ந்தான திரைப்படமாக இருக்குது.
ஒரு ஒரு புனைவின் வழியாக தான் நம்ம வந்து ஒரு ஈர்ப்பை உருவாக்க முடியும்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு தூய வரலாறுன்னு ஒன்று நம்மளை ஈர்க்காது. ஒரு புனைவு இருக்கணும் இல்லையா?
ம்
ஒரு புனைவு, ஒரு கற்பனை, ஒரு அழகியல்லாம் வேணும் இல்லை? அதெல்லாம் இருந்தால் தானே படைப்புன்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது பராசக்தி வந்து ஒரு ஒரு சிறந்த, ஒரு நல்ல, ஒரு கடந்த காலத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு செயல்பாட்டை வந்து அடிப்படையாக கொண்ட ஒரு நல்ல புனைவு, ஒரு நல்ல படைப்புன்னு நான் கருதுகிறேன். அறுபத்தி ஐந்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு, தீவிரமாக நடந்த இந்திய எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதை மட்டுமே அந்த படம் சொல்லலை. அது பல வரலாற்று நிகழ்வுகளை அந்த திரைக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அந்த படம் தொடங்கும் போதே சில வரலாற்று நிகழ்வுகளை அதில் சொல்கிறாங்க.
ம்
ஸ்காட்லாந்தில் அந்த மொழியை வந்து எப்படி ஒடுக்கினார்கள், ரஷ்யாவில் கோர்பச்சே காலத்தில் எப்படி வந்து ஒரு ரஷ்ய ஒரு பெரும்பான்மை மொழிவாதம் என்பது எப்படி மற்ற மொழிகளை ஒடுக்கியது, வங்கம், இப்படி ஒரு வரலாற்று விஷயங்களை அந்த படத்தில் வைக்கிறாங்க.
வங்கம், ம்
அது ஏதோ ஒரு கமர்ஷியலான சினிமா, ஒரு பொழுதுபோக்கு, ஒரு விஜய் அஜித் அப்படிங்கிற பொருள் இல்லாமல் ஒரு வரலாற்றை முதல்ல வந்து சொல்கிறாங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே இந்திய துணைக்கண்டத்தில் மிக தீவிரமாக இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு, அதற்கு எதிரான ஒரு போராட்டம் தொடங்கிருச்சு.
பதினெட்டுலேயே ஆரம்பிச்சிருச்சா? அப்போ அவங்க கூட இந்த கேள்வி கேட்குறேன். அப்போ அதில் வரலாற்று இந்த இது வரலாற்று ரீதியாக சொல்ல வேண்டிய இந்த காலகட்டம் இந்த படத்தில் வந்து வரலாற்று சம்பவங்கள் ஏதாவது விடுவிட்டு போயிருக்கா? அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அப்படியே வரலாற்றை கக்கிறது, அப்படியே வந்து வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு புனைவாக இருக்காது, ஒரு படைப்பாக இருக்காது. அப்படி நாம் வந்து ஒரு வெளிப்படையாக ஒரு ஒரு படத்தை
உதாரணத்துக்கு டெல்லியில் போய் போராடுங்கிறது புனைவு தான் இல்லையா? டெல்லியில் போய் இந்த மாணவர்கள் போராடுறாங்கன்றது ஒரு புனைவு, ஒரு அழகியல் தானே.
புனைவு செய்வாங்க இல்லையா, அது அது ஒரு
ஆனால் அதை காங்கிரஸ்காரங்க அப்படிலாம் அங்கே போகவே இல்லை, இது முழுக்க பொய் அப்படின்றாங்க. புனைவுங்கிற தெரியாமல் பேசுகிறாங்களே.
இல்லை அவங்க ஏன்னா அது அப்போ காங்கிரஸ் ஆட்சி தானே, அதனால் அவர்கள் வந்து தனக்கு எதிரான ஒரு ஒரு திரையாக்கம் அப்படின்னு கருதி கூட அப்படி சொல்லலாம்.
ஆமாம்,
ஆனால் அதை கடந்து அந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு விரிவான இந்தி எதிர்ப்பு படமாக அது வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து அது தொடங்குது அப்படிங்கிறத எனக்கு அது ரொம்ப புதுசு.
சொல்லுங்க.
இப்போ இந்தி எதிர்ப்பு அப்படின்னா நாம் ரொம்ப அதை குறுக்கி ஒரு ரொம்ப அது ஒரு சாதாரணமாக நடந்த ஒரு போராட்டமாக நம்ம கருத வேண்டியதில்லை. இவ்வளோ பெரிய வீரஞ்செறிந்த போராட்டமாக கட்டங்கட்டமாக ஒரு பதினெட்டு தொடங்கி அறுபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டம் அப்படிங்கிறது அதை வந்து ஒரு காட்சிப்படுத்துறது இருக்கு இல்லையா.
ம்
நாம் வந்து ஒரு இந்தி எதிர்ப்பை வந்து ஒரு கவிதையாக படிப்போம் அல்லது வந்து ஒரு செய்தியாக கேட்டிருப்போம்.
ம்
ஆனால் அதை கடந்து ஒரு காட்சி வடிவமாக அதை பார்க்கும்போது அது ரொம்ப ஈர்ப்பாக இருக்குது. அந்த படம் வந்து ரொம்ப ஈர்ப்பான ஒரு படம், ரொம்ப சிறந்த படமாக அது இருக்குது. அது பல செய்திகள் அதை சொல்லுது. அது ரொம்ப முக்கியமான, நான் அதில் முக்கியமான சில செய்திகளை நான் நுட்பமாக அதில் கவனித்தேன்.
ம்
அதில் என்னென்னா, ஒரு ஒரு பொது வாக்கெடுப்பு வந்து சொல்லணும் அப்படி, ஒரு பொது வாக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் வந்து அதில் சொல்லுவார்.
ம் ம்
ரொம்ப அது முக்கியமானது. ஏன்னா இந்த இந்தி எதிர்ப்புங்கிறது வந்து ஒரு மேல் மேல்நிலையிலிருந்து அதை வந்து திணிக்கிறாங்க.
ம் ம்
ஒரு ஒன்றிய அரசு மேலேருந்து திணிக்குது, அது மக்கள் ஏற்கலை, அது மக்களுடைய கோரிக்கையும் கிடையாது.
ம்
அப்போ அவங்க கேள்வி கேட்குறாங்க, அதை நீங்கள் வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு. ஒருவேளை பொது வாக்கெடுப்பு நடத்தினா என்ன ஆகும்? வந்து நம்ம நாம் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், நாம் ஒரு இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், நமக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, நமக்கு ஒரு பண்பாடு இருக்குது. தொடர்ந்து வந்து ஒன்றிய அரசாங்கம் ஒரு ஒற்றை பண்பாடாக தான் வந்து திணிக்கிறாங்க. அப்போ நீ வேணா ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி பாரு இந்தியாவில் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கேட்கறது இருக்குல்ல, அது ரொம்ப புதுசாக இருக்குது, அது ரொம்ப புதுசு அது.
ம் ம் ம்
ஆனால் அது ஒரு புனைவு தான். ஒரு அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்புலையோ அல்லது அதற்கு முன்னால் நடந்த இந்திய எதிர்ப்புலையோ பொது வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு கேட்டாங்களா நமக்கு தெரியாது.
ஓகே, புரியுது. தெரியாது தெரியாது.
ஆனால் அது ரொம்ப ஒரு சிறப்பான புனைவு. அது எப்படி வந்து ஐரோப்பிய சினிமாக்களில் ஒரு ஹிட்லரை வந்து எரிப்பாங்க, எரிச்சு காட்டுவாங்க.
ம்
அது அப்படி எரிக்க முடியுமான்னு தெரியல.
ம்.
ஆனால் அது ஒரு புனைவு, அது சினிமாக்குள்ள ஒரு புனைவு, ஒரு விருப்பம்.
ம்.
அப்போ ஒரு பொது வாக்கெடுப்பு கேட்கிறது, எங்களுக்குன்னு ஒரு தனியான பண்பாடு இருக்கு, நாங்கள் ஒரு தனித்தவர்கள், எங்களுக்குன்னு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குன்னு சொல்றது இருக்கு இல்லையா?
ம்.
அந்த அந்த கோணத்திலிருந்து ஒரு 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 தேசிய இனம், ஒரு தமிழ் தேசிய இனம்ங்கிற கோணத்திலிருந்து இன்னும் பல்வேறு தேசிய இனம் வாழக்கூடிய ஒரு நாட்டில் வந்து நம்மெல்லாம் நம்ம வந்து இப்போ ஒன்றிய அரசின் கீழே தான் கட்டுப்பட்டு தான் வாழ்கிறோம்.
ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீ வேணா கேட்டு பாரு அப்படின்னு கேட்குற ஒரு துணிச்சல் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் கருதுறேன்.
இல்லை, இப்போ என்னன்னா அன்னைக்கு, ஆமாம், அன்னைக்கு மும்மொழி கொள்கை திணிப்பின் விளைவாகத்தான் அந்த ஒரு உ- உயிர் தியாகங்கள், அந்த மொழி போர் தியாகங்களின் விளைவை இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலமும் தமிழும் இருப்பதனால இன்னைக்கு நம்ம ஒரு என்ன சொல்றது, ஒரு சௌரியமான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு வச்சுக்கோமே. இப்போ அதே தான் திருப்ப புதிய கல்வி கொ- புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கட்டாயம்னு அறிவிச்சிருக்காங்க. அதுவும் இன்னைக்கும் தள்ள முடியாது இல்லையா? அந்த வரலாற்று தொடர்ச்சியோட இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ என்னென்னா அது ஒரு இந்திய எதிர்ப்புங்கிறது காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த அன்றைக்கு இருந்த ஒரு ஒன்றிய அரசின் கீழே அந்த திணிப்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு வந்து சந்தித்தது, தமிழ்நாட்டில் செஞ்சாங்க. இப்போ என்னென்னா பாஜக அதை செய்கிறோம் ரொம்ப தீவிரமாக.
ம் ம் ம்.
பாஜக ரொம்ப தீவிரமாக அதை செய்கிறாங்க. இன்றைக்கி அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி சமஸ்கிருத வாரம் கொண்டாடுங்கன்னு சொல்கிற துணிச்சல் வந்து அவங்களுக்கு வந்துருக்கு இல்லையா?
ஆமாம்.
அவங்க எல்லா வழியிலும் இந்த சமஸ்கிருத பண்பாட்டை வந்து நேரடியாக சமஸ்கிருதம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் இந்தியின் வழியாக இதெல்லாம் வந்து செய்கிற ஒரு நடவடிக்கையை அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க.
ம்.
இந்திக்கு அதிகமான நிதி கொடுக்குறாங்க.
ஆம்.
இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் அதிகமான நிதி கொடுக்குறாங்க. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற மாதிரி மற்ற தேசிய மொழிகளுக்கான நிதி ஒதுக்கீடோ அதில் மிகப்பெரிய பாகுபாடு வந்து அவங்க செலுத்துகிறாங்க. இப்போ கல்விக் கொள்கைன்னு வரும்போது கல்வி, மருத்துவம் எல்லாத்துலேயும் தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக முன்னேறி போகிற மாநிலமாக இருக்கிறனால எப்படியாவது அதை போட்டு தள்ளிடணும். கல்வியின் வழியாக தானே நீ ஒரு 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 முன்னேற்றமாக வந்து இந்த தமிழ்நாடு போகுது இல்லையா?
ம்.
அப்போ அதை போட்டு தள்ளிடுவோம், கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இவர்களை வந்து காலி பண்ணிடுவோங்கிறதான் அவங்க நினைக்கிறாங்க. அப்போ மொழியின் வழியாக இன்னும் வேற வேற பாகுபாட்டின் வழியாக எல்லாம் எப்படி வந்து அழித்தொழிப்பது என்பதான் வந்து தீவிரமாக அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கு காங்கிரசினுடைய தன்மை மாறி இருக்கு.
ம் ம்.
ராகுல் காந்தியினுடைய தலைமைக்கு பின்னாலே அது மாறி மாறி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் திராவிட இயக்க தலைவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆனால் பிஜேபி வந்து முன்னைய விடவும் ரொம்ப தீவிரமான சனாதன கொள்கை, ஒரு சங்க பரிவார தத்துவத்தை மிக கடுமையாக வந்து அமல்படுத்துகிறாங்க.
ஆனால் மோடி வர்றாரு, பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாரு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது எல்லாமே ஒரு ஒரு நாடகம் தானே.
ம்.
இப்போ குறளை வந்து ஒப்பிக்கிறதா இருக்கட்டும், எங்கே போனாலும் குறளை பற்றி பேசுவதாக இருக்கட்டும்,
ம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரே.
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ பொங்கலை வந்து ஒரு பொங்கல் வாழ்த்துன்னு சொல்கிறதோ தமிழுன்னு சொல்கிறதோன்னா இப்போ அப்போ தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறது பொங்கலுக்கு வாழ்த்து சொல்கிறதையும் சமப்படுத்த முடியாதுல்ல.
ம். முடியாது.
இப்போ தமிழர்களோ திராவிட இயக்கமோ வந்து பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, தீபாவளிக்கு சொல்ல மாட்டாங்க.
ஓகே. ம்.
இப்போ அதுபோல் அவர் என்னன்னா பொங்கலுக்கும் சொல்லுவார், தீபாவளிக்கும் சொல்லுவார், தேவாலயத்தில் போய் வந்து அந்த வழிபாட்டிலையும் அவர் கலந்துப்பார், திடீர்னு போய் இஸ்லாமியர்களுடைய மசூதிக்கும் போவார், எல்லாம் செய்வார்.
ஐடியாலஜி. விவிலியம்.
இது வந்து ஒரு ஒரு பெரிய நாடகம். அது அவர் பொங்கல் கொண்டாடுறாங்கிறனாலேயே நம்ம வந்து அவர் ஏற்றுக்கிட்டாரு தமிழ் பண்பாட்டை, தமிழனுடைய மரபையெல்லாம் அவர் போற்றி புகழ்றாருன்னு நம்ம அதை அப்படி கருத முடியாது.
ம், ம், ம்.
ஏனென்றால் அப்படி தான் வரலாறுங்கிறது இருக்காது.
ஓகே. இந்த இந்த படத்தை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய சம்பவங்கள் வரலாற்று மீளுருவாக்கம் இதாக இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ பராசக்தியை பொறுத்தவரையில் நான் சொன்ன போல் இந்த பொது வாக்கெடுப்பு கோருதல் அது வந்து ரொம்ப அடிப்படையான ஒன்று.
ம். ஒன்று.
படம் ரொம்ப நிதானமாக நுட்பமாக சொல்கிறாங்க பல செய்திகளை. அந்த ஒரு தொடர்வண்டி போயிட்டுருக்கோம், ஒரு ட்ரெயின் போகும். போகும்போது அந்த இதை மறிப்பார் நம்ம சிவகார்த்திகேயன், அதை மறித்து அதை வந்து எரிப்பாங்க. அந்த ரயில் அந்த ரயிலை எரிப்பாங்க. எரிக்கும் போது ஜனங்களை எல்லாம் முதல்ல வெளியேற்றுவாங்க. அவங்க நோக்கம் வந்து மக்களை கொளுத்துறது இல்லை, அதெல்லாம் வெளியேற்றுவாங்க.
புரியுது.
அதை வெளியேற்றும் போது ஒரு குடும்பம் வந்து ரொம்ப பயப்படுவாங்க, அச்சப்படுவாங்க.
பயந்து.
அச்சப்படும் போது, அம்மா நாங்கள் வந்து ஹிந்தி பேசுகிறவங்களுக்கோ இந்தி மொழிக்கோ எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் ஹிந்தி திணிப்பை தான் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல.
ம்.
அது தொடர்ந்து அப்படி அப்படி நம்ம அப்படி நம்ம அந்த அந்த குரலை நம்ம வந்து ஓங்கி ஒலிக்கிறோம்.
ம்.
ஏன்னா நாம் எந்த மொழியின் மீது வெறுப்பையோ இன்னொரு சக மொழியின் மீது ஒரு ஒடுக்குமுறையே செலுத்துகிறவர்கள் தமிழர்கள் கிடையாது.
ம்.
அல்லது திராவிட இயக்கமோ அல்லது திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்தவங்களோ அப்படி சொல்கிறதில்லை. அந்த மாதிரியான ஒரு குரல் வந்து அதில் இருக்கும். ரெண்டாவது, ஒரு தமிழ் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை இருக்கு இல்லையா? இன்னைக்கு தமிழகம் வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாடு முன்னேறி போயிருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு ஆங்கிலமும் தமிழும் என்கிற இருமொழி கொள்கை தான் அடிப்படையானது.
முக்கியமான காரணம்.
ஆங்கிலம் வந்து எந்த மொழியையும் அழித்ததோ அழித்தோ அல்லது கரைத்தோ அதை வந்து கொன்றொழித்தது. அப்படி கொன்றொழித்ததை நம்ம ஆங்கிலத்தை பார்க்க முடியாது. அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, சிவகார்த்திகேயன் வந்து எப்படியாவது ஹிந்தி படித்து போய் ஒரு பெரிய அளவில் போயிடலாம், ஒரு பெரிய பணிக்கு போயிடலாம்லாம் முயற்சி பண்ணி போவார். போய் அவமானப்படுத்தப்பட்டு தான் வருவார் அவர்.
ம்.
அப்போ என்னன்னா, என்னதான் நீ ஹிந்தி படித்தாலும் வந்து உன்னால் உனக்கு நீ ஒரு ரெண்டு மூணு சான்றுகள் சொல்லுங்களேன், ஹிந்தி படித்து ஒரு பெரிய சாதனை படைத்ததாகவோ அப்படி ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா, சான்றுகள் இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை.
நடக்க போகிறோம். ம்.
ஆனால் தமிழும் ஆங்கிலமும் படித்து தமிழர்கள் வந்து ஒரு பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறாங்க.
உலகம் முழுக்க நீ விரைவு இருக்காங்கல்ல.
அதெல்லாம் அந்த அந்த படத்தில் அதெல்லாம் நம்ம அதை நம்ம அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்தா அப்படியான பல நுட்பமான செய்திகள் வந்து அதில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியை எதிர்த்து எதிர்த்து பல்வேறு மொழியை சார்ந்தவர்கள், பல்வேறு தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் ஒரு கூட்டாக அதை எதிர்க்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
அது ரொம்ப எனக்கு ரொம்ப கிளர்ச்சியாக இருந்தது. இப்போ உலகத்துள்ளார்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு வந்து மார்க்ஸ் சொன்னதை எல்லாம் ரொம்ப சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்திக்கு எதிராக எல்லா திராவிட மொழியை சார்ந்தவர்களும் எல்லா தேசிய இனம் சார்ந்தவர்களும் வந்து அதை எதிர்த்து போராடுங்கள்னு சொல்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் அந்த படத்தில் ரொம்ப சிறப்பான பகுதியாக இருக்கும். இது மாதிரி நிறைய நுட்பமான பகுதிகள்லாம் அதில் வந்து இருக்குது. அதெல்லாம் இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கணும் அது.
ம். ம்.
ஏன்னா இந்தியை எதிர்த்த ஒரு மரபு, இந்தியை எதிர்த்த ஒரு நமக்கு ஒரு பாரம்பரியம் வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த படத்தில் ரொம்ப நுட்பமான செய்திகளாக இருக்கும் அது. ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த படத்தை, இந்த பராசக்தி படத்தின் வழியாக ஒரு இந்தி எதிர்ப்பு உணர்ச்சியை தூண்டுறாங்க இல்லையா, அந் அந்த அந்த உணர்ச்சி தூண்டுதல் என்பது திராவிடர் முன்னேற்ற கழகத்திற்கு போய் அது சேர்ந்துடக்கூடாது என்கிற அடிப்படையில் கடுமையான பல்முனை தாக்குதல் செய்கிறாங்க.
ம். கடுமையான விமர்சனங்கள் வருதே. ம். ம்.
பாருங்க, அறுபத்தஞ்சில் பெரியார் வந்து வந்து ஏற்கலை, அவர் அந்த போராட்டத்தை வந்து கடுமையாக சாடினார் அப்படின்னு சொல்லுவது.
பிடிச்சு விட்டாரு. அவர் நிலைப்பாடு வேறதான், அது மாதிரி
ஆமாம், பெரியார் பெரியார் இது இதை ஒட்டி வந்து பெரியார் பெரியாருக்கும் திமுகவுக்கும் இடையில வந்து ஒரு சிண்டு முடியறது.
ஒரு ஒரு இடைவெளி. ஓகே ஓகே,
ஆமாம், அப்புறம் பெரியார் கருத்துக்களை திரிச்சு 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 சமூக வலைதளங்களில் வந்து போடுவது அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. என்னென்னா, உங்களுக்கு முப்பதுகளில் தொடங்கின இந்திய எதிர்ப்பு அது கட்டாயம் வந்து படித்த பெரும் தமிழ் சான்றோர்கள் எல்லாம் வந்து ஒருங்கிணைத்து தான் அந்த போராட்டங்களை அவங்க தொடங்குறாங்க.
எல்லாருக்கும் தெரியும். முப்பத்தி எட்டுல.
பெரியார் வந்து அந்த எல்லா போராட்டத்துலேயும் அவருக்கு அவருக்கு பங்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அறுபத்தஞ்சில் பெரியாருக்கு எந்த பங்கு இல்லைன்னு சொல்கிற நீங்கள், இப்போ அறுபத்தி அஞ்சுங்கிறது மாணவர் போராட்டமாக வெடிக்குது.
ம். ம். ம்.
அந்த மாணவர்கள்லாம் யார்? எல்லாம் சமூக நீதி அரசியலில் வந்தவங்க தானே, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேருந்து வந்தவங்க தானே அவங்க.
ம்.
அது பெரியாருக்கு எப்படி முரணாக இருப்பாங்க அவங்க?
ம். ம்.
அல்லது பெரியார் எப்படி அந்த கொள்கைக்கு முரணாக இருப்பார்? அவர் ஆங்கிலத்தை உயர்த்தி பிடித்தவர், ஆங்கிலத்தை வந்து பேசுங்க, ஆங்கிலம் படிங்கன்னு சொன்னவர்.
ஆமாம்
தாய்மொழி தமிழாக இருந்தாலும் ஆங்கிலத்தை படிங்க, படித்து போங்க அப்படின்லாம் சொன்னவர். ஆனால் அதைத்தானே இன்றைக்கும் நம்ம நடைமுறைப்படுத்துகிறோம், இன்றைக்கும் போகுது அது.
ஆமாம்.
அப்போ பெரியார் எப்படி முரணாக இருந்தார்? பெரியாருக்கு என்ன ஐயம் இருந்தது? அவருக்கு ஒரு பார்வை இருக்கலாம் தானே. அறுபத்தஞ்சு போராட்டம் வந்து திமுக நடத்திய போது ராஜாஜி ஓடு அவர்கள் வந்து சேர்ந்து பயணிப்பது சார்ந்த ஒரு ஐயம் வந்து ஐயாவுக்கு இருந்தது. அந்த ஐயத்தின் அடிப்படையில் தான் அவர் வந்து அதை கவனிச்சார். ஆனால் அவர்கள் அறுபத்தி ஏழில் வெற்றி பெற்று ராஜாஜியை கலட்டி விட்டுட்டு பெரியாரிடம் வந்து அவர்கள் வந்து இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கைன்னு சொன்ன பிறகு பெரியாரே வெட்கி தலைகுனி வெட்கி வெட்கினார் அவர்.
ம். தெளிவா. ஆமாம்.
அதோட முற்றுப்பட்டு விட்டது. அப்போ திராவிடர் கழகமும் ஆமாம் ஆமாம் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கி
அது பிறகு முழுக்க பெரிய ஆதரவு தானே.
அப்படின்றாலும்
என்பதாகத்தான் நம்ம பார்க்குறோம். சார், நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்திய எதிர்ப்பு அறுபத்தஞ்சில் பெரியார் அதை ஆதரிக்கலை அப்படின்னு சொல்கிற நீங்கள், அன்னைக்கு வந்து பெரியார் காமராசர் ஆட்சி ஆட்சி எப்படியாவது பாதுகாக்கணும் இல்லையா?
ம்
தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி பார்ப்பனர் அல்லாதார் சமூகத்திற்கு இந்த ஆட்சியை வைத்துக்கொண்டு இடஒதுக்கீடு சமூக நீதிங்கிற அடிப்படையில் ஏதாவது செய்துவிட முடியுமா என்று எண்ணிக்கொண்டிருந்த பெரியார் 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 அப்படின்னா காமராஜருக்கு இந்தி பற்றிய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி ஏன் இவங்க வந்து இதெல்லாம் ஏன் தீவிரமாக பேச மாட்டாங்க?
காரணம் அது திமுக ஒரு முரண்பாடு ஒரு காரணம். ஓகே. மபொசி அன்னைக்கு நிலைப்பாடு என்ன?
சரி, இந்த அதிகாரி வர்க்கம் இருக்குல்ல,
கக்கன் அன்று அன்று அவர் தானே சுட்டது, அவர் ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க?
ஆமாம் ஆமாம் அதிகாரி வர்க்கம் இருக்குல்ல, காவல்துறையிலையும் மற்றதுலையும் அதிகாரி வர்க்கமாக வந்து தமிழ்நாட்டு தமிழர்களை, நம்முடைய தமிழர்களை இங்கேயே அவங்கள வந்து அடித்து, அவங்க துப்பாக்கி முனையில் அவங்க குரலை வந்து நெரிச்சு வந்து மிகப்பெரிய காயத்தையும் வந்து மரணத்தையும் கொடுத்தாங்க இல்லையா? அந்த அதிகாரி வர்க்கத்தை பற்றி ஏன் பேசலை இவங்க? இப்படி ஏராளமான கேள்விகளை நம்மளால் அடுக்கி கொண்டே போக முடியும். இவங்க முழுக்க முழுக்க என்னன்னா, இந்த பராசக்தி திரைப்பட பட படத்தினுடைய விளைவை வந்து எப்படியாவது அழித்தொழிப்பது, அதை நாசப்படுத்துவது என்பதாகத்தான் வந்து அதை பேசுகிறாங்களே தவிர, பராசக்தி படம்ங்கிறது இந்த இந்திய எதிர்ப்பை பற்றிய ஒரு ஒரு வரலாற்று தன்மையிலான ஒரு ஒரு நல்ல நிறைய நுட்பமான செய்திகளெல்லாம் உள்ளடக்கிய ஒரு திரைப்படமாக இருக்குது.
ம்
சில நண்பர்களே கூட சொன்னாங்க, பராசக்தி படம் பார்த்த பிறகுதான் ஓ இவ்வளோ செய்திகள் இருக்கா, இவ்வளோ விரிவான போராட்டங்கள் நடந்திருக்குதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கே தெரியல. ஏன்னா அது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுக்கு முன்பு நடந்த ஒரு போராட்டம் பற்றிய இன்றைக்கு வந்து அது அவ்வளோ நம்ம எந்த அளவுக்கு போராடுறோம், இன்னைக்கு இந்தி திணிப்பதற்கு எதிராக ஒரு பெரிய அலை, ஒரு பெரிய போராட்டம் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் இல்லாமல் இருக்கு.
ம்
ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த இந்த போராட்ட மரபு இருக்கு இல்லையா, இதெல்லாம் உள்வாங்குவதன் மூலமாக நாம் மீண்டும் வந்து ஒரு இந்திய எதிர்ப்பு, ஒரு இந்தி திணிப்புக்கு எதிராக போராடுகிற, ஏன்னா அப்படித்தானே உங்களுக்கு
அப்போ இந்த படம் வந்தது கூட ஒரு காலத்தே சரியான தருணமா?
கட்டாயம். ஆனால் அதை நம்ம சுருக்கி பார்க்குறாங்களே எல்லாருமே, அது வந்து திமுகவுடைய தேர்தல் நோக்கம் அப்படின்னு வந்து ரொம்ப அநீதியாக அவதூறாக சொல்கிறத நான் வந்து ஏற்கலை.
ம்
ஏன்னா ஒரு காலத்தினுடைய ஒரு
இல்லை, அதே அதே வந்து திமுகவை டார்கெட் பண்ணுறது அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தாங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்காங்க, அண்ணாவின் தொடர்ச்சியாக இருக்காங்க.
ஆமாம்
இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் நீதி கட்சியின் தொடர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இன்னைக்கு கூட கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸாரோ அல்லது இன்று கட்சியாக ஆரம்பிச்சிருக்கிற விஜயோ அல்லது சீமானோ எல் பிஜேபி உட்பட எல்லாமே திமுக டார்கெட் பண்ணுறாங்கல்ல. அப்போ அதுலேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன? இறுதியாக ப- பராசக்தி குறித்து உங்கள் இறுதி பார்வை என்ன?
இல்லை, தாவேக்காவாக இருக்கலாம், சீமானா இருக்கலாம், அல்லது சங்க பரிவார சக்திகளாக இருக்கலாம். இவர்கள் எல்லாமே எப்படியாவது இந்த பெரியாரியல் நோக்கில், அதுக்கு பிறகு அண்ணா கலைஞர்னு வளர்ந்து வந்து இன்றைக்கு திராவிட நாயகன் ஸ்டாலின் இவர்கள் வரைக்கும் இருக்கிற இந்த ஆட்சி உருவாக்கி இருக்கிற ஒரு நல்ல விளைவுகளும் சனாதன சக்திகளுக்கு எதிராக, சாதிய சக்திகளுக்கு எதிராக அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற இந்த கட்டுமானம் இருக்குல்ல, ஒரு எதிர்ப்பு கட்டுமானம், இதை வந்து உடைக்கணும்னு அவங்க கருதுறாங்க.
ம்.
இதை உடைப்பதன் மூலமாக அவர்கள் அவருடைய கனவை அல்லது அவருடைய வன்மத்தை தீ தீர்த்து கொள்ளுகிற ஒரு செயல்பாடாக தான் அதை நான் பார்க்குறேன். பராசக்தி படத்தை வந்து நம்ம அப்படி திமுகவோட முடிச்சு போட்டு பார்ப்பது, அல்லது பெரியார் இதுதான் சமயம் இதுதான் வாய்ப்புன்னு வந்து அவரை வந்து ரொம்ப அவதூறு பரப்புவதுங்கிறது நியாயம் இல்லை. இந்த படம் வெளிப்படையாக இன்பநிதியினுடைய தயாரிப்புலையும் ரெட் ஜெயண்ட்டுன்னு அவன் வெளிப்படையாக தான் இருக்குது.
ஆமா ஆமாம் ஆமாம்.
நான் இதை ஒரு திமுக சினிமான்னு தான் சொல்லுவேன். ஒரு வகையில் இது திமுக சினிமா தான்.
ஓகே.
ஆனாலும் வந்து திமுகவோ அன்றைக்கு இந்திய எதிர்ப்பில் தீவிரமாக போராடிய போது அண்ணாவோ அவங்க வந்து என்னுடைய தம்பிகள் தான், போராடியவர்கள் என்னுடைய தம்பிகள் தான் சொன்னாங்க.
ம். ஆமா, யாரா இருந்தாலும் என் தம்பி தான்றல.
அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த இந்த ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட பதினெட்டு தொடங்கி அறுபத்தஞ்சு, அதுக்கு பிறகு இன்றைக்கும் வந்து இந்தியின் வழியாக சனாதன சக்திகள் மீண்டும் வந்து தலையெடுப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு நலன் பயக்காது, தமிழ் சமூகத்துக்கு நலன் பயக்காதுங்கிறதுனால இந்த படைப்பை நம்ம வந்து ஒரு ஆயுதமாக தான் எந்தோம். இது மிக முக்கியமான ஒரு படை. இது வந்து கற்பனையோ கட்டுக்கதையோ, ஆமாம், இது கட் கட்டாயம்.
இது திரைப்படம் எல்லாம் ஆயுதங்கிறீங்க, அதுவும் அரசியல் ஆயுதப்படுத்திக்கலாமா?
இது வந்து ஒரு கட்டுக்கதையோ கற்பனையோ ராமாயணம் பாரதம் போன்ற இதிகாசமோ புனை சுருட்டெல்லாம் கிடையாது.
புனை சுருட்டோவா?
இது ஒரு வரலாற்றின் மீதான ஒரு புனைவு, ஒரு வரலாற்றின் மீதான ஒரு புனைவு, ஒரு அழகியல், இதெல்லாம் இருக்கும். ரொம்ப நல்ல சிறந்த நடிப்பு, நடிகர்கள், அதில் வந்து ந நல்ல ஒரு ஒரு மாணவர் போராட்டங்கிறது வந்து ஒரு, நானும் அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப சிலிர்ப்பாக இருந்தது. ஒரு மாணவர் போராட்டங்கிறது வந்து இவ்வளோ ஒரு வீச்சா, ஒரு மொழி புறநானூற்று படைன்னு அதில் ஒரு நான் ரொம்ப அது வியப்பாக இருந்தது எனக்கு.
ஓ, ஆமா, அவர். ம்.
புறநானூற்று படைன்னு சொல்கிறது, அவன் அந்த அந்த இந்திரா காந்தி, அந்த அவங்க நடிகர் பேர் தெரில, அவங்க இந்திரா காந்தி, அந்த இந்திரா காந்தி போல் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து வாதிடுறது இருக்குல்ல, ஒரு பொது வாக்கெடுப்பு கோருங்களேன், எல்லாருமே தான் இந்திய எதுக்குறோம், எங்கள் எங்கள் மொழியை வந்து நாங்கள் பேசுறதுக்கு, நாங்கள் எங்கள் மொழியில் உரையாடுவதற்குன்னு கேட்கறது இருக்குல்ல, அது ஒரு எவ்வளோ முக்கியமானது.
ம். சரியான நடிகர்.
அது இன்றைக்கு நம்ம அதை பேச வேண்டிய கட்டத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். இந்த ஏன்னா இப்போ தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க இல்லையா, தமிழ்னு பேசுகிறவங்க தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க இது எதிர்த்து இந்த படத்தை ஆதரித்து அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களே தமிழ் தேசியர்கள். இப்போ பாகுபலின்னு பெரிய பெரிய படம்லாம் எடுக்கிறாங்க, அமானுஷ்ய சக்திகளை பயன்படுத்தி எடுக்கிற படங்கள், அது அதனுடைய மூலம் எங்கே இருக்குன்னா வைதீகத்தில் தான் இருக்குது.
ம் ம்.
அதுக்கு எங்கேருந்தோ பணம் வருது. அந்த பணம் அந்த படம் தோல்வி அடைஞ்சால் கூட அவங்க வந்து கவலைப்படுறதில்லை. ஆனால் இது வெளிப்படையான ஒரு படம், வெளிப்படையாக நம்ம கண்ணு முன்னாலே இந்த பார்ப்பா பராசக்தி எவ்வளோ தீவிரமாக போராடி இருக்காங்க. பதினெட்டு தொடங்கி எப்படி மற்ற நாடுகளில் ஸ்காட்லாந்தில் அங்கெல்லாம் போராடினாங்களோ அது மாதிரி போராடி இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தில் போராடி இருக்காங்க. திராவிடர் இயக்கம், பெரியார் இயக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் மையப்படுத்தி போராடி இருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு படத்தை நாம நெஞ்சில் ஏந்தி அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோமா இல்லையான்னா அதை அப்படி செய்யலவங்க. இது திமுக படம்னு சொல்கிறதும் அது இதுன்னு சுருக்கி பார்ப்பது அது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுன்னு நான் கருதுறேன். அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
ஓகே
இது ஒரு படைப்பை வந்து நாம் அதிலிருந்து உணர்வு பெறணும், அதுலேருந்து நம்ம உணர்வை எடுத்துக்கணும்னு நான் கருதுறேன்.
ஓகே ஓகே இது வந்து ஒரு நம்மளாம் ஒரு திரைப்படமாக அணுகாமல் அது அரசியல் ரீதியாக, வரலாற்று ரீதியாக, அதுவும் வந்து நிகழ்கால அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நிகழும் மோடி இருக்காரு, பொங்கல் கொண்டாடுறா அதுவும் நாடகம்தான். அது இந்திரா காந்தியின் தொடர்ச்சி தான் இன்றைய இன்றைக்கும் கூட மோடிங்கிற மாதிரியான கருத்தியலையும், அதே சமயத்தில் இந்த படம் வந்து திரைப்படம் வந்து வெறும் திரைப்படம் அல்ல, அது ஒரு அரசியல் ஆயுதங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறீங்க. அது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன் சார்.